வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. இன்று சுபகிருத வருட புத்தாண்டு தினம். இன்றைய தினத்தில் பஞ்சாங்க படனம், வழிபாடு. இணைந்திருங்கள் எப்பொழுதும் Channel G. ஓம் கணானாம் த்வா கணபதிம் ஹவாமஹே கவிம் கவீனாம் உபமஸ்திரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான शृण्वन्नोतिभिः शीतसादनम्. ஓம் ஷன்னோ மித்ரः शं வருணः ஷன்னோ பவத்வர்யமா ஷன்னோ இந்திரோ बृहस्पतिः ஷன்னோ விஷ்ணோருருக்ரம. நமோ பிரம்மணே நமஸ்தே வாயு த்வமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாசி த்வமேவ பிரத்யக்ஷம் பிரம்ம வதிஷ்யாமி ரிதம் வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி தன்மா பவது தத்வக்தாரமவது அவது மாம் அவது பக்தாராம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. பஞ்சாங்க படனம், சுபகிருது வருட பஞ்சாங்கம். மகர சங்கராந்தி ஸ்திரீ புருஷ ரூபமாய் 2 முகமும் 3 கண்களும் 4 வாயும் சிவப்பு தந்தமும் நீண்ட நாக்கும் தொங்குகின்ற புருவமும் நீண்ட காதும் 8 கையும் 2 காலும் செம்பட்டை மயிரும் உள்ள விகாரமான கருப்பு சரீரத்துடன் 12 யோஜனை பருமனும் 100 யோஜனை உயரமும் உள்ள கோர ரூபத்துடன் வருவாள். மகர சங்கராந்தி நாமதேயம் ராட்சசி. சுத்தஜல ஸ்நானம் செய்து சிவப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயச போஜனம் குங்குமம் பூசிக்கொண்டு ரவுப்பிரிய கூடையுடன் வைடூரிய ஆபணம் அணிந்து கொண்டு சிறு செண்பகம் சூடி கட்கம் ஆயுமேந்தி தெற்குத்தி நோக்கி குரோத முகத்துடன் புலிவாகனத்தில் மார்கழி மாதம் 30ஆம் தேதி 14/1/2023 43 நாழிகை 53 வினாடி சனிக்கிழமை அஷ்டமி திதியில் சித்திரை நட்சத்திரத்தில் பாலவகரணத்தில் கன்னியா லக்னத்தில் கன்னியாராசியில் பிரவேசிக்கிறாள். விசேஷ பலன் நாமதேய பலன் சண்டாளர்களுக்கு பீடை, அபிஷேக பலன் பிராமணர்களுக்கு பீடை, வஸ்திரபலன் கணிகர்களுக்கு பீடை, ஆபரண பலன் ரோகபயம், வாரபலன் வியாதி பயம், ராஜகலகம், காலபலன் கோபாலர்களுக்கு பீடை, நட்சத்திர பலன் நன்மை.
நவநாயகர் முதலியவற்றின் பலன். விந்திய பருவத்துக்கு தெற்கே ரௌசிந்திரியமான ரீதியாய் சுபகிருது வருஷ பலன். பசுக்கள் விருத்தியாகி அதிக பால் கொடுக்கும். விந்திய பருவத்துக்கு வடக்கே பார்கஸ்பத்தியமான ரீதியாய் ராட்சச வருஷ பலன். ஜனங்களுக்கு பல விதங்களில் பயம் ஏற்படும். ஆனால் கோடை தானியங்கள் விளையும். ராஜா சனிபலன். விலை குறையும், அற்ப மழையும் திருடர் பயமும் அக்னி பயமும் உண்டாகும். மந்திரி குருபலன். பசுக்கள் நல்ல கறவை உள்ளவைகளாகவும் எல்லா தானியங்களும் பயனுள்ளதாகவும் ஜனங்கள் சம்பத்து க்ஷேமம் ஆரோக்கியம் இவைகளை உடையவர்களாகவும் இருப்பார்கள். சேனாதிபதி பலன். பெருங்காற்றுடன் மேகங்கள் வர்ஷிக்கும். பயிர்கள் சொற்பமாகவும் பலம் அதிகமாகவும் இருக்கும். ஜனங்கள் சொற்ப துக்கம் அடைந்தவர்களாக இருப்பார்கள். சஸ்யாதிபதி சூரிய பலன். சங்கு போன்ற வெளுப்பு தானியங்கள் யாவும் பலிக்கும். தானியாதிபதி சுக்கிரபலன். அதிக மழை பெய்து பயிர்கள் விருத்தியாகி தானியங்கள் விளைந்து சுபிக்ஷமாக இருக்கும். ஜனங்கள் ரோகமில்லாதவர்களாகவும் இருப்பார்கள். அர்க்காதிபதி பலன். மழை, பயிர், விளை இவைகளின் விருத்தியும் யுவராஜர், பௌத்தர் முதலிய ராஜாக்கள் விளையாட்டக்காரர்களாகவும் பரிகாசம் செய்யக்கூடியவர்களாகவும் மற்றவர்கள் அப்படி இல்லாதவர்களாகவும் இருப்பார்கள். மேகாதிபதி புதன் பலன். பெருங்காற்று அடித்து மழை குறைவுபட்டு பயிர் உபாயமாக இருக்கும். மத்திய தேசத்தில் நல்ல மழை பெய்யும். ராசாதி செவ்வாய் பலன். உப்பு, நெய், எள், எண்ணெய், வெல்லம் முதலியவைகள் பலிக்கும். கிராமங்களில் அக்னி பயம் உண்டாகும். நீரசாதிபதி சனி பலன். இரும்பு, தகரம், ஈயம், கஸ்தூரி, இந்திராநீலம் இவைகள் சுலபமாக கிடைக்கும். தமோமேக பலன். இடி மின்னலுடன் மேகங்கள் எங்கும் நிறைந்து அதிகமாக மழை வர்ஷிக்கும். திருவாதிரையில் சூரியன் பிரவேசிப்பதன் பலன். பசுக்களுக்கும் இடையர்களுக்கும் நன்மை உண்டாகும். ஷண்மண்டல பலன். பொதுவில் தானியங்கள் பலிதமாகும். விலைவாசி ஸ்திரம் உண்டாகும். ஜேஷ்ட சுத்த பிரதமையும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்த பலன். யுத்தம் உண்டாகும். ஜனங்களுக்கு கஷ்டம். ஆஷாட சுத்தி பஞ்சமியும் திங்கட்கிழமையும் சேர்ந்த பலன். நல்ல மழை விருட்சிக்கும். ஆஷாட சுத்த நவமியும் சுவாதியும் சேர்ந்த பலன். நல்ல மழை, பயிர்கள் விருத்தி உண்டாகும். ஆஷாட பகுள ஏகாதசி ரோகிணி சேர்ந்த பலன். எல்லா பயிர்களும் செழிப்பாக இருக்கும். தை அமாவாசை சனிக்கிழமை சேர்ந்த பலன். ராஜ்யத்துக்கு கெடுதி உண்டாகும். தைப்பூசம் சுக்லபட்சத்தில் ஜனங்கள் வியாதியின்றி சுபிக்ஷமாய் இருப்பார்கள்.
ஆதாயம் விரயம் ராசி. மேசம் விருட்சிகம் ஆதாயம் 14 விரயம் 14. ரிஷபம் துலாம் ஆதாயம் 8 விரயம் 8. மிதுனம் கன்னி ஆதாயம் 11 விரயம் 5. கடகம் ஆதாயம் 11 விரயம் 11. சிம்மம் ஆதாயம் 8 விரயம் 14. தனுசு மீனம் ஆதாயம் 2 விரயம் 8. மகரம் கும்பம் ஆதாயம் 5 விரயம் 2. குருசார பலன். குரு பகவான் வருஷ ஆரம்ப முதல் வருஷம் முடிய மீனராசியில் நின்றதன் பலன். மழை தானியங்கள் பசுவிருத்தியும் மற்ற பாகங்களில் மழை குறைவாகவும் வியாதி அக்னி பயமும் ஏற்படும். ஆடி மாதம் 24ஆம் தேதி வக்ரம் ஆரம்பமாகி ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகிறார். பங்குனி மாதம் 17ஆம் தேதி வருஷம் முடிய மேற்கே அஸ்தமனத்தில் இருக்கிறார். சனி பகவான் வருஷ ஆரம்பம் முதல் பங்குனி மாதம் 14ஆம் தேதி வரை மகர ராசியில் நிற்பதன் பலன். விலை சரசம். அதிக மழை உண்டாகும். அரசர்களுக்கு பீதி. பிராமணர்கள் வைத்தியர் புரோகிதர்களுக்கு நஷ்டம். பங்குனி மாதம் 15ஆம் தேதி கும்பராசிக்கு அதிசாரமாக பயிற்சியாகிறார். வருஷம் முடிய கும்பராசியில் நிற்பதின் பலன். மழை மத்தியமமாக இருக்கும். அரசர்களுக்கு பயமும் பயிர் நாசமும் வைத்தியர் கவிஞர் பிரபுக்கள் முதலியவர்களுக்கு பயமும் உண்டாகும். வைகாசி மாதம் 11ஆம் தேதி வக்கரத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்து புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகிறார். தை மாதம் 19ஆம் தேதி மேற்கே அஸ்தமனமாகி மாசி மாதம் 20ஆம் தேதி கிழக்கே உதயமாகிறார். சுக்கிர பகவான் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி கிழக்கே அஸ்தமனமாகி கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி மேற்கே உதயமாகிறார். இவ்வருஷம் வக்கரம் வக்கர நிவர்த்தி இல்லை. ராகு பகவான் வருஷம் முழுவதும் மேஷராசியிலும் கேது பகவான் துளாராசியிலும் இருக்கிறார்கள். ராகு பகவான் மேஷராசியில் நிற்பதன் பலன். மழை வர்ஷிக்கும். பிராமணர்கள் தங்கள் கர்மானுஷ்டங்களை செய்வதில் அக்கறை உள்ளவர்களாக இருப்பார்கள். எல்லா ஜனங்களும் வியாதியின்றி இருப்பார்கள். சுபகிருது வருஷத்திய கந்தாய பலன். அஸ்வதி 504, பரணி 012, கார்த்திகை 320, ரோஹிணி 603, மிருகசீரிடம் 111, திருவாதிரை 424, புனர்பூசம் 702, பூசம் 210, ஆயில்யம் 523, மகம் 001, பூரம் 314, உத்திரம் 622, ஹஸ்தம் 100, சித்திரை 413, சுவாதி 721, விசாகம் 204, அனுஷம் 512, கேட்டை 020, மூலம் 303, பூராடம் 611, உத்திராடம் 124, திருவோணம் 402, அவிட்டம் 710, சதயம் 223, பூரட்டாதி 501, உத்திரட்டாதி 014, ரேவதி 322. சுபகிருது வருஷத்திய கந்தாய பலன். முதல் கந்தாயம் சித்திரை மாதம் முதல் ஆடி மாதம் வரையிலும், இரண்டாவது கந்தாயம் ஆவணி முதல் கார்த்திகை வரையிலும், மூன்றாவது கந்தாயம் மார்கழி முதல் பங்குனி வரையிலும். ஒற்றை கணக்காகில் அர்த்த லாபத்தையும், இரட்டை கணக்காகில் சமபலனையும், முதல் சூன்யமாகில் வியாதியையும், இரண்டாவது சூன்யமாகில் பயத்தையும், மூன்றாவது சூன்யமாகில் தன விரயத்தையும், மூன்றிலும் சூன்யமாகில் நிஷ்பலனும் உண்டாகும் என்பதை அறிந்து கொள்க. வணக்கம் நேயர்களே, CHANNEL G இன்றைய நிகழ்ச்சியில் பஞ்சாங்க படனம் சுபகிருது வருடத்திய புத்தாண்டு பஞ்சாங்க படனத்தை அறிந்து கொண்டோம். இன்னொரு நிகழ்ச்சியில் நல்ல வாய்ப்பில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.